காலேஜ்ல வெண்ணிலாவும் ஹாசினியும் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட அப்பா ரங்கையா அங்க வந்திருந்தாரு. அவர் வேற நல்லா குடிச்சிட்டு வந்திருந்தாரு அங்க.
ஆமாடி வெண்ணிலா, ஹாசினி வாங்கம்மா வாங்க, மழை பெய்யற மாதிரி இருக்குது, தலை சுத்துதுமா வாங்க.
என்னாச்சுப்பா? இங்க எதுக்குப்பா வந்தீங்க? இங்க கூட எங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா? நீ இருடி, என்னாச்சுப்பா? அக்கா தெரியலையாக்கா, இவரு நல்லா குடிச்சிட்டு வந்திருக்காரு. இங்க மானமே போதும் நமக்கு. இவரு வீட்லயே இருக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்தாராம்? அவரை போசலுக்கா முதல்ல இங்க இருந்து.
ஆமா, அப்படி எதுவும் சொல்லாதம்மா, உங்களை விட்டா இந்த அப்பாக்கு யாரு இருக்கா சொல்லுங்க.
என்னப்பா நீங்க இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்க? அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்குப்பா இப்ப எங்களை இங்க வர சொன்னீங்க? எதுக்கு?
ஆமாடி, நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். அங்க டாஸ்மாக் கடையில தண்ணி வாங்க போனேனா நான் வாங்கவே இல்ல, ஆனா நான் தான் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டாங்கனுங்க. என் காசை வாங்கிக்கின்னு ஏமாத்திட்டாங்க. இப்போ நான் அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரணும்.
அதுக்கு நாங்க என்னப்பா பண்ணணும் இப்போ?
நீங்க வந்தீங்கன்னா என்கிட்ட எதுவும் சொல்லாம காசை வாங்கினதை கொடுத்துருவாங்க.
அக்கா, இவர் இங்க இருக்கிறது நமக்கு அவமானம்க்கா. யாராவது வந்து கேட்டா இவர் யாருன்னே தெரியாது, எங்க கிட்ட வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காருன்னுட்டு சொல்லலாம். இவரு கூட இங்க உட்காந்து பேசிட்டு இருந்தோம்னா நம்ம வேலை நடக்காது, வாக்கா போலாம் இங்க இருந்து அப்படின்னு ஹாசினி சொன்னதும் ரங்கையா அவரை ரொம்ப கோவமா முறைச்சாரு. ஆனா வெண்ணிலா மட்டும் அவங்க அப்பாவை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா. அப்ப அவரு,
ஆமாடி, நீங்க ரெண்டு பேரும் என் பொண்ணுங்கம்மா, என்னை இப்படி கைவிட கூடாது.
அப்பா நான் வரேன்ப்பா, வாங்க போலாம். ஆனா நான் மட்டும் வரவே மாட்டேன், வேணும்னா நீ போ, என் தலை எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி பாட்டுக்கு கிளாஸ்குள்ள போயிட்டா. ஆனா வெண்ணிலா மட்டும் அவங்க அப்பாவோட போனா. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க அப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தாரு. வெண்ணிலா பாட்டுக்கு அவங்க அப்பாவை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. அடுத்த நாள் காலையில வெண்ணிலா ஸ்கூலுக்கு போகும்போது அவளோட ஃப்ரெண்ட் ராஜேஷ் அங்க வந்தான்.
சாரி வெண்ணிலா, நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். உங்க அப்பா பயங்கர குடிகாரராமே, நேத்தி கூட இங்க வந்திருந்தாராமே. அங்க டாஸ்மாக் கடையில பாட்டு பாடி டான்ஸ் ஆடி எல்லாரையும் அங்க வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருந்தாராமே. ச்சே, உன் நிலைமைய நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு. யாருக்கும் இப்படி ஒரு அப்பா இருக்க கூடாது. எனக்கு மட்டும் இப்படி ஒரு அப்பா இருந்தா அவருக்கு விஷமே வச்சிருவேன் நான்.
ராஜேஷ் அப்படி சொன்ன உடனே வெண்ணிலாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அந்த கோவத்திலே ராஜேஷை பல ஆறுல அடிச்சா வெண்ணிலா. இங்க பாரு ராஜேஷ், எல்லாம் ஒரு லிமிட் தான். என் அப்பா என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம், குடிக்கட்டும் இல்ல அடிக்கட்டும் என்ன வேணா, ஆனா அவர் என் அப்பா, அவரை பேசுறதுக்கான உரிமை உனக்கு எதுவும் கிடையாது, தெரிஞ்சுக்கோ.
ஏ வெண்ணிலா, நான் ஏதோ சாதாரணமா சொன்னேன், அதுக்கு எதுக்கு நீ இப்படி கோவப்படுற? உன் தங்கச்சி ஹாசினி கூட தான் இருந்துக்கா, அவளுக்கு கோவம் வரல பாரு.
முதல்ல நிப்பாட்றியா, போதும் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அப்பதான் ஹாசினி ராஜேஷ் கிட்ட வந்து பேசினா. ராஜேஷ், என்னதான் இருந்தாலும் என் அக்கா எங்க அப்பாவோட முதல் தரத்து பொண்ணு, நான் அவரோட சின்ன வீடு பொண்ணு. அதனால தான் அவளுக்கு அவர் மேல பாசம் அதிகம், கோவமும் வருது. எனக்கு அப்படி இல்லை
ஆ போச்சு போ. அப்பா கேத்த பொண்ணு, பொண்ணு கேத்த அப்பாவா
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையிலே கல்லு கடைக்கு போன ரங்கையாவை பார்த்து அந்த கள்ளுக்கடை ஓனர் சுப்பானி பேசிக்கிட்டு இருந்தாரு.
அடே ரங்கையா, நான் காசு கொடுத்தாதான் கல்லு கொடுப்பேன் உனக்கு. கல்லு வாங்கிக்கிட்டு காசு கொடுக்காம போயிட்டீங்கன்னா முதல்ல காசை வை. ஐயா ஐயா, உங்க காசு நான் எப்படியாவது கொடுத்துறேன் ஐயா. எனக்கு சாயந்தரம் வரைக்கும் கொஞ்ச நேரம் கொடுங்க. அதுக்காக இதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க. சாயந்தரம் காசு கொடுத்துறேன் ஐயா, கொடுங்க ஐயா. உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. தினமும் கல்லு வாங்கி குடிக்கிற, அப்புறம் யாராவது திட்டுற, அப்புறம் டான்ஸ் ஆடுற, பாட்டு பாடுற. போயிட்டு போற. இன்னைக்கும் அந்த மாதிரி பண்ண உனக்கு ஃப்ரீயாவே கல்லு தரேன் நானு, ஓகேவா? என்னையா சொல்றீங்க? என்ன வேலைன்னு சொல்லுங்க, இப்பவே பண்ணிடுறேன். அது உனக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்கல்ல, முதல் பொண்ணு பெரிய பொண்ண நான் சொல்ற ஆளுக்கு கட்டி வை. அப்புறம் என்ன, உனக்கு காலத்துக்கு நான் ஃப்ரீயா தரேன் கல்லு. அப்படி நடந்ததுன்னா கல்லு உனக்கு ஃப்ரீ தான். அட இவ்வளவுதான் விஷயமா? அப்ப கண்டிப்பா என் பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். நீ சொல்ற ஆளுக்கு கல்யாணம் பண்றேன். இப்பவே போய் உன் பொண்ணு வெண்ணிலாவ தயாராக சொல்லு, 2 நாள்ல கல்யாணம். அப்படியா ஐயா? நான் போய் என் பொண்ண ரெடியாக சொல்றேன். சீக்கிரம் சட்டு போட்டுன்னு கல்யாணத்தை முடிப்போம். அதுதான் ரங்கையானா ரங்கையா தான். கல் எடுத்துட்டு போ, நல்ல வார்த்தையோட திரும்ப வா.
அப்படி கல்லு குடிச்சிட்டு வீட்டுக்கு போனாரு ரங்கையா. வெண்ணிலாவும் ஹாசினியும் காலேஜுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. அப்போ வெண்ணிலா கிட்டயும் ஹாசினி கிட்டயும் ரங்கையா,
அம்மாடி வெண்ணிலா, நான் உனக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறேன். என்ன மாதிரி தப்பான அப்பா யாருக்கும் இருக்க கூடாதுமா.
அதுதான் நானும் சொல்றேன், உன்ன மாதிரி ஆளு தேவையே இல்லைன்னு. இவ்வளோ காலையில குடிச்சிட்டு வந்திருக்க, லூசா நீனா?
அது குடிக்கிறதுக்கு நேரம் ஏது, காலம் ஏது? குடிக்கணும்னு நினைச்சா குடிச்சிட வேண்டியதான். குடிச்சதுக்கு அப்புறம் ஆட்டத்தை போட வேண்டியதான். இந்த நாளு நல்ல நாளுன்னு எந்த நாளும் இல்ல குடிக்கிறதுக்கு. தோணுச்சுன்னா குடிச்சிருவேன், அப்படிதானே?
என்னப்பா வேணும் உங்களுக்கு? ஏன் இப்படி இருக்கீங்க?
நான் உனக்கு ஒரு நல்ல கல்யாண சம்பந்தம் பார்த்திருக்கேன். நல்ல இடம் தெரியுமா?
அப்பா, எதுக்குப்பா இப்ப எனக்கு கல்யாணம்? என்னால இப்பெல்லாம் பண்ண முடியாதுப்பா.
இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கலனா வேஷம் வச்சு என்ன கொன்னுடுமா. இந்த குடிகாரனுக்கு யாரு பாப்பில கொடுப்பா சொல்லு? குடிகாரனோட பொண்ணா நீ பிறந்துட்ட. ஆனாலும் உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால உன்னை தேடியே ஒரு நல்ல வரணும்னு வந்திருக்கு.
முதல்ல அந்த பையன் யாருன்னு சொல்லு.
இப்பவே அக்காவோட புருஷனை பார்க்கணும் உங்க மாமாவை. அவசரப்படாத, உனக்கும் அப்பா கல்யாணம் பண்ணி வைப்பேன். அக்காக்கு முடியட்டும், அப்புறம் உனக்கு பண்ணி வைக்கலாம். ஊர்ல சங்கரையா வீட்டுல இருந்துதா உங்க அக்காக்கு வரணும் வந்திருக்கு. இவளுக்கு எந்த கவலையும் இல்ல.
என்னது, அந்த கல்லு கடை ஓனர் கூடயா கல்யாணம்? இங்க பாருங்கப்பா, என் வாழ்க்கைய நாசம் பண்ணிடாதீங்க. என்னை வாழ விடுங்கப்பா, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
கல்யாணம் பண்ணி வைப்பேன், பண்ணிதான் ஆகணும். இல்லனா ஊர் எதிர்க்க எல்லாரும் எதிர்க்கையும் நீதான் காரணம்னு நான் இறந்து போயிடுவேன். ஏய், உன் அக்கா கிட்ட சொல்லு, கல்யாணத்துக்கு ஒத்துக்க சொல்லி
அப்படின்னு சொல்லிட்டு ரங்கையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. ஆனா ஹாசினி வெளியில நடிச்சுக்கிட்டு உள்ள வெண்ணிலாக்கு இந்த நிலைமை வந்ததை நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. அப்பாடா, எப்படியோ இவளை வீட்ல இருந்து அனுப்பி விட்டுடுவாரு. நானே எப்ப இவளை வீட்ல இருந்து கிளப்பி விடலான்னு பாத்துக்கிட்டே இருந்தேன். நல்ல குடிகாரனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. என் ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. Thanks கடவுளே, இனி இவ என் வாழ்க்கையிலே இருக்க மாட்டா அப்படின்னு ஹாசினி தனக்குள்ளே அப்படி நினைச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. அப்போ வெண்ணிலா ஹாசினி கிட்ட வந்து, ஹாசினி, என் வாழ்க்கை இவ்வளோதானா? இனி என்னால் வாழவே முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் எதுக்கு இங்கே இருக்கணும்னு எனக்கு எதுவுமே புரியலையே. அக்கா, அப்பாவை பற்றி உனக்கு தெரியும்ல, அவர் சொன்ன மாதிரியே பண்ணு. என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது. அவர் சொன்ன மாதிரி செய்யலைன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல. என்னடி நீ கூட இப்படி சொல்ற அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. 3 நாள்லே சங்கரையாவோட பையன் கோபிக்கும் வெண்ணிலாக்கும் கல்யாணம் நடந்தது. அதை நினைச்சு அவங்க அப்பா சந்தோஷப்பட்டாரு. ஆனா வெண்ணிலாக்கு இதுல இஷ்டம் இல்லை. அக்கா வாழ்க்கை நல்லா இல்லைன்னுட்டு நினைச்சு சந்தோஷப்பட்டா தங்கச்சி ஹாசினி. கல்யாணமாகி கோபியோட வீட்டுக்கு போனா வெண்ணிலா. தன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, ஒரு குடிகாரனோட கல்லு விற்கிறனோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அப்பதான் கோபி அங்க வந்து,
வெண்ணிலா, நீ இப்படி அழுதுகிட்டு இருந்தா என்னால அதை தாங்கிக்க முடியல.
உன்ன மாதிரி ஒரு குடிகாரனோட குடும்பத்துக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு என் அப்பா. இனி நீ தினமும் என்னை குடிச்சிட்டு வருவல்ல இங்க. என் வாழ்க்கையை என் அப்பாவே நாசம் பண்ணிட்டாரு. என் அப்பாவோட குடி பழக்கத்தினால என் வாழ்க்கையை அடமான வச்சுட்டாரு பாத்தியா.
ஐயோ வெண்ணிலா, நில்லு நில்லு. நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட. என்னை பத்தி முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
என்ன சொல்ல போற? என் வாழ்க்கை தான் போச்சு. இனி நீ என்ன சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லு.
அப்படி சொல்லாத வெண்ணிலா, நீனா எனக்கு ரொம்ப இஷ்டம். ரொம்ப வருஷமா நான் உன்னை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னது, காதலிக்கிறீங்களா? என்னையா? இது வரைக்கும் நான் உன்னை பார்த்ததே இல்லை, அப்புறம் எப்படி
இங்க பாரு வெண்ணிலா, நீ வேணா என்ன பார்க்காம இருந்திருப்ப. ஆனா தினமும் நான் உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு உனக்கு தெரியாமே உன்னை பார்த்துக்கிட்டு இருப்பேன். உன் வீட்டோட நிலைமைய நான் புரிஞ்சுக்கிட்டேன். குடிகார அப்பாக்கு நீ பிறந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எப்படி ஒரு நரகத்துல இருந்தன்றதை நான் பார்த்தேன். உன் தங்கச்சி, உன்னோட சித்தி எல்லாம் உன்னை கொடுமைப்படுத்துறதையும் நான் பார்த்திருக்கேன். அதனால நானா வந்தா நீ பயப்படுவேன்னு தெரியும். சங்கரா, அதான் எங்க அப்பா மூலியமா எப்படியோ உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். உன்னை இந்த நரகத்துல இருந்து காப்பாத்தணும்னு நினைச்சேன். அழகான வாழ்க்கைய தரணும்னு நினைச்சேன்.
அப்படின்னு கோபி சொன்னா ஆச்சரியப்பட்டா வெண்ணிலா.
அதை நினைச்சு சந்தோஷமும் பட்டா. கோபி கிட்ட, நீங்க சொல்றது உண்மையா? என்னால நம்பவே முடியல.
ஆமா வெண்ணிலா, என்ன தப்பா நீ புரிஞ்சுக்கிட்ட. நான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தரணும், உனக்கு சந்தோஷத்தை தரணும் தான் நினைக்கிறேன். நீ இங்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம இருக்கணும்.
ஆனா எனக்குன்னு சில கனவுகள் இருக்கு. நான் நல்லா படிக்கணும், படிச்சு நல்ல மார்க் வாங்கி நல்ல வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். குழந்தைங்களோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதெல்லாம் நடக்கணும்.
ஐயோ வெண்ணிலா, என்னால உன் படிப்புக்கும் வேலைக்கும் எந்த தடைகளும் வராது. நீ சந்தோஷமா படிக்கலாம். கல்யாணம் ஆச்சுன்னு நீ எதுவும் கவலைப்பட தேவையில்ல, படி.
அப்பனா என்னை படிக்கிறதுக்கு நீங்கள் பெர்மிஷன் கொடுத்துட்டீங்க. நான் நல்லா படித்து உங்களுக்கு நல்ல பெருமையை சேர்ப்பேன்.
உனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருப்பேன் வெண்ணிலா. நீ என்ன சொல்றியோ அது கேக்குற. நீ முதல்ல படி.
சரிங்க, அப்புறம் நாளையிலேருந்தே நான் காலேஜ்க்கு போகிறேன். படித்து கண்டிப்பாக ஒரு பெரிய வேலைக்கு போகணுங்க அப்படின்னு வெண்ணிலா சொன்னதுக்கு கோபியும் சரின்னுட்டு சொன்னார். அடுத்த நாள்ல இருந்தே வெண்ணிலா பழையபடி காலேஜ்க்கு போக ஆரம்பிச்சா. அவளோட ஃப்ரெண்ட் ராஜேஷ் வெண்ணிலா கிட்ட பேசினா.
ஏ வெண்ணிலா, என்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட நீ காலேஜுக்கெல்லாம் வரியே, என்ன இது?
ராஜேஷ், எனக்கு கல்யாணம் ஆன விஷயம் யாருக்குமே தெரியாது. ஹாசினி, நீ கூட யாருக்கும் எனக்கு கல்யாணம் ஆன விஷயத்த சொல்லிடாத. இது 3 பேருக்குள்ளே இருக்கட்டும். சரி, அப்படியே இருக்கட்டும். இனிலேருந்து நமக்கு புது டீச்சர் வராங்களாம், தெரியுமா? புது டீச்சரா? யார் அது? நான் நீ சொல்லிதான் கேள்விப்படுறேன்
யாரோ புது டீச்சரா, அவங்களுக்கு கோவம் ஜாஸ்தியா வருமா. எல்லாரும் அவங்கள பத்தி என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க தெரியுமா, பயங்கர ஸ்ட்ரிக்டா.
அப்படின்னுட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கிளாஸ் ரூம்குள்ளே போனோன்னே புது டீச்சர் அங்கே வந்திருந்தாங்க. அவங்க பார்க்கறதுக்கே ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் ஸ்டூடெண்ட்ஸும் கொஞ்சம் பயந்துருந்தாங்க. அவங்க இப்படி அப்படின்னுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாவை பார்த்ததும் அவங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. வெண்ணிலா பார்த்த வசுந்தரா டீச்சர் யாரு? வெண்ணிலாக்கும் வசுந்தரா டீச்சருக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு அவங்களுக்குள்ள என்ன நடந்தது? என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க பார்ட் 2 பாருங்க. ராம்பாபுவுக்கு அவரோட மனைவி வெண்ணிலாவை பார்க்கவே ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. சரியான வேலை இல்லாததுனால குடும்பம் நடத்த கஷ்டப்பட்டாரு. அவங்க கிட்ட ஒரு கை குழந்தையும் இருந்தது. இந்த கஷ்டத்தினால ஒருவேளை சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்டா வெண்ணிலா. அந்த கஷ்டத்தை பார்த்த ராம்பாபு,
வெண்ணிலா, உன் நிலைமைய பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் எப்படியெல்லாம் சம்பாதிக்கணும்னு நினைச்சேன். சரியான வேலை கிடைக்காததுனால நீ சரியா சாப்பிட கூட முடியலல்ல.
என்னங்க, நான் கஷ்டப்படுறத பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. நம்ம கை குழந்தை வச்சிருக்கோம், அதோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், அதோட எதிர்காலமும் முக்கியம். நம்ம படுற மாதிரி என்னைக்கும் அது கஷ்டப்படக்கூடாது. அதுக்கு தாங்க நம்ம உழைக்கணும், நல்லபடியா பண்ணணுங்க. அப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும் போது பயங்கரமான மழை பெஞ்சுது அங்க. அந்த மழையை தாங்கிக்கவே முடியாம இருந்தாங்க ரெண்டு பேரும். குழந்தை வேற அழுதுகிட்டே இருந்தது. அப்ப வெண்ணிலாவும் ராஜேஷும் பேசிட்டு இருந்தாங்க.
ஐயோ வெண்ணிலா, இப்ப மழை பெய்யுதே. ஒருவேளை நீ என்ன கல்யாணம் பண்ணாம பெரிய இடத்து பையனா கல்யாணம் பண்ணியிருந்தனா உன் தங்கச்சி மாதிரி நீயும் சந்தோஷமா கஷ்டப்படாம வாழ்ந்திருப்ப. பேசாம உன் தங்கச்சி கிட்ட உதவி கேட்டு பார்க்கலாமா வெண்ணிலா? இந்த நிலைமையில நான் எப்படி உன்னை பாத்துப்பேன்?
வேண்டாங்க, அவ பாட்டுக்கு அவ வாழ்க்கைய வாழறா. அவளுக்கு தெரியும் நம்ம நிலைமைய பத்தி. நம்மளுக்கு உதவி செய்யணும்னு அவளுக்கு மனசே இல்லைங்க. அவ பணக்கார வாழ்க்கையில முழுகி போயிட்டா. அக்காவை திரும்பி கூட பார்க்கணும்னு தோணாதவகிட்ட எதுக்கு உதவி கேட்கணும் அப்படின்னு ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு இருந்தா வெண்ணிலா. அதுக்குள்ள மழை அங்க ஜாஸ்தியா வர ஆரம்பிச்சுது. பயங்கரமா இடி மின்னலை பார்த்த ராம்பாபு,
ஐயோ வெண்ணிலா, இந்த மழைக்கு நம்ம வீடு இடிஞ்சு விழுந்துருமோன்னு ரொம்ப பயமா இருக்கு வெண்ணிலா. பேசாம நம்ம ஒண்ணு பண்ணலாம், வேற எங்கேயாவது போயிடலாம். இல்லனா குழந்தைய பாத்துக்கிறது எப்படி?
ஐயோ கவலைப்படாதீங்கங்க, இந்த மழைக்கெல்லாம் நம்ம வீடு எதுவும் ஆகாது. நம்ம பத்திரமா தான் இருப்போம்னு நம்புங்களேன், இங்கே இருக்கலாம் அப்படின்னுட்டு வெண்ணிலா அவ கணவருக்கு தைரியம் சொல்லிட்டு இருந்தா. இன்னொரு ஒரு கொஞ்ச தூரத்துல இருக்க வெண்ணிலாவோட தங்கச்சி வீட்டுல ஹாசினி உட்காந்து சுட சுடன்னு மழைக்கு பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா.
ஹாசினி, என் தங்கச்சி ரேவதி எங்க போனா? எங்க தேடியும் அவளை காணுமே. மழைக்கு எங்கேயாவது போயிட்டாளா என்ன? சொல்லு ஹாசினி, எங்க அவ? காலையில இருந்து நான் அவளை தேடி தேடி பார்த்தேன், வீட்டுக்குள்ள எங்கேயுமே அவளை காணுமே.
என்னங்க இப்படி கேக்குறீங்க? ரேவதிக்கு மழையில இருக்கிறது அவ்வளோ பிடிக்காதுன்னுட்டு என்கிட்ட சொன்னாங்க. நீங்க என்னடானா இப்படி கேக்குறீங்க அப்படி ரமேஷும் ஹாசினியும் பேசிக்கிட்டு இருக்கும் போது ரேவதி அங்க வந்தா. அண்ணே, இப்போதைக்கு மழை நிக்கிற மாதிரி இல்லல்ல?
இப்போதைக்கு நிக்கிற மாதிரி தெரியல ரேவதி. இன்னும் 2-3 நாள் மழை இருக்கும்னு நியூஸ்ல சொன்னாங்களே, கேக்கல?
ஓ, இப்போதைக்கு மழை நிக்காதுன்ட்டாங்களா? அப்பனா நான் 2-3 நாள் இங்க இருந்துட்டு மழை நின்னதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போறேன். இங்க பாருங்க, இது மழை காலம். நீங்க பாட்டுக்கு இறக்கப்பட்டு இல்லாதவங்களுக்கு தூக்கி கொடுத்துட போறீங்க. அண்ணி, இப்பதான் மாடியிலேருந்து உங்க அக்காவோட வீடை நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த மழைக்கு அவங்க வீடே உடஞ்சு போயிடும் போல இருக்கு. மழைக்கு அவங்க வீடு என்ன ஆனா எனக்கு என்ன வந்தது? அதெல்லாம் விடு ரேவதி, வா இந்த சமோசாவும் பக்கோடாவும் சாப்பிடு. 5 ஸ்டார் ஹோட்டல்லேருந்து நான் ஆர்டர் பண்ணேன் தெரியுமா? உனக்காக தான் ஆர்டர் பண்ணேன், சாப்பிடு வா. சரிங்க நீ அப்படின்னுட்டு ரேவதி சொன்னா. அதுக்கப்புறம் ரேவதியும் வெண்ணிலாவும் சேர்ந்து பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வெண்ணிலா அவளோட வீட்டில் உட்காந்து ரொம்ப அழுதுகிட்டு இருந்தா, குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் இந்த மழையிலன்னுட்டு. கடவுளே, என் கை குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த மழையில நான் அவஸ்தைப்படுறேன். எனக்கு ஏன் இப்படி தண்டனை? என் குழந்தை என்ன பண்ணும்? இந்த பாவமாக இருக்கு பார்த்தாலே. இந்த மழையில நான் எப்படி இதை காப்பாற்ற போறேன்னு தெரியலே.
ஐயோ வெண்ணிலா, நீ அழறத பார்த்தா என்னால தாங்க முடியல வெண்ணிலா. நீ முதல்ல இத சாப்பிடு. நீ சாப்பிட்டாதான் குழந்தைய பாத்துக்க முடியும். சாப்பிடு வெண்ணிலா, நீ அழாத
அப்படின்னு ராஜேஷ் வெண்ணிலாக்கு சாப்பாடு கொடுத்தாரு. வெண்ணிலாவும் சாப்பிட்டா. ஆனா வெளியே மழை அதிகமாயிட்டே இருந்தது. வெள்ளம் வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. இவங்க ரெண்டு பேரும் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த வெள்ளத்துல.
போதும் வெண்ணிலா, இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது. உடனே நம்ம இங்கிருந்து போலாம் வா வெண்ணிலா. வெண்ணிலா, இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நம்ம இருக்க முடியாது. இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஆபத்துதான். குழந்தைய தூக்கிட்டு நம்ம வேற ஏதாவது இடத்துக்கு போலாம் வா வெண்ணிலா.
இங்க இருந்து நம்ம எங்கெங்க போறது இப்போ உடனே?
எங்கேயாவது போலாம் வெண்ணிலா, ஏதாவது நிம்மதியான இடத்துக்கு போலாம். நமக்கு சந்தோஷம் தர நிம்மதியை தர இடத்துக்கு போலாம்
அப்படின்னுட்டு ராஜேஷும் வெண்ணிலாவும் உடனே வீட்டுல இருந்து வெளியே வந்தாங்க. குழந்தைய தூக்கிக்கிட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு ரொம்பவும் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாங்க அந்த வெள்ளத்துல. வெள்ளத்துல அவங்க வீடு கொஞ்சம் கொஞ்சமா முழுகிட்டு இருந்தது. அதை பார்த்தவங்க, என்னங்க என்னங்க நம்மளோட வீடு இப்படி முழுங்கி போயிடுச்சு, குழந்தைய வச்சுட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமேங்க. அம்மா அப்பா எனக்குன்னு கொடுத்த வீடு கூட என்கிட்ட இல்லையேங்க. என்ன பண்ண போறோம் நம்ம குழந்தைய வச்சுக்கிட்டுன்னு நினைச்சாலே பயமா இருக்கு. என் குழந்தை என்ன ஆகுமோன்னு தெரியலையேங்க. அதோட எதிர்காலம் இப்பவே அதுக்கு சாப்பாடு எல்லாம் கஷ்டம்.
அழாத வெண்ணிலா, நான் இருக்கேன்ல, ஏதாவது வழி பொறக்கும் நம்பலாம்
அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருந்தாங்க. வெள்ளத்துல அவங்க வீடு முழுகிட்டே இருந்தது. அங்கிருந்து கொடை பிடிச்சி கொஞ்சம் தூரம் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். ரொம்ப அழுதுகிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரத்துல அவங்களோட தங்கச்சி ஹாசினியோட வீடை பார்த்தாங்க. அங்க மழையில ஜாலியா என்ஜாய் பண்ணி பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அவங்கள பார்த்து அப்படியே நின்னுட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். அங்க பாத்தியா ரேவதி, பிச்சைக்காரங்க எல்லாம் நம்ம வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறாங்க பாரு, பாவப்படாத. அது என்ன நீ உங்க அக்கா வெண்ணிலாவை போய் இப்படி சொல்றீங்க? அவளது ஒரு தரித்திர ஜாதகம், அவளை பத்திலாம் பேசாத நீனு. பாரு, அவ குழந்தை பிறந்தோன்னா அவ நேரம் எப்படி ஆயிடுச்சுன்னுட்டு, அது கூட அப்படிதான் போல இருக்கு. அவளை பத்திலாம் நீ பேசிட்டு இருக்காத. அவ எப்படி போனா நமக்கு என்ன வந்தது? நம்ம நல்லா இருக்கிற வழிய நம்ம பார்க்கணும். பெருசா இவளுக்கெல்லாம் நம்ம வருத்தப்பட்டோம்னா நமக்கு தான் எல்லா பாவமும், தேவையே இல்லை. அவ குழந்தையும் அவஸ்தைப்பட போகுது இவளால. பாவம் அண்ணி, அந்த பச்சை குழந்தைய பார்க்க எனக்கு பாவமா இருக்கு. வீட்டுக்குள்ள விடுங்க, அது அழுதுல பாவம் அண்ணி. பாவம் தான் அது, புண்ணியமா அது. அவங்க பிறக்குறாங்க விடு. இப்படிலாம் பாவப்பாட்டினா உன்னையும் வீட்டுல இருந்து நான் வெளியே அனுப்பிடுவேன்.
அண்ணி என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கு கொஞ்சமாவது புரியுதா அண்ணி?
அதெல்லாம் நீ சொல்லி தர தேவையில்ல. முதல்ல ஒரு ரூமுக்கு போய் தூங்குற வழியை பாரு. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஹாசினி அவ அக்காவை பத்தி ரொம்ப இதுவா பேசினா. என்ன பண்றதுன்னு தெரியல ரேவதிக்கு. வேற வழி இல்லாதனால ரூம்குள்ள போயிட்டா. ஆனா ஹாசினி இப்படி சொல்லவும் வெண்ணிலாக்கோ ராஜேஷ்கோ கஷ்டமாவும் இருந்தது. அவங்க வீட்டு முன்னாடி போய் நின்னாங்க அவங்க. அவங்கள பார்த்ததும் ஹாசினி கோவமா இருந்தா.
தயவு செய்து எனக்கு உதவி செய்ய ஹாசினி. குழந்தை பசியில வேற அழறான், எங்க போறதுன்னே தெரியல, யார உதவி கேக்குறதுன்னு தெரியல. எங்க வீடும் முழுகி போச்சு.
நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? என்கிட்ட வந்து நிக்கிறீங்க. உங்களுக்கு உங்க வாழ்க்கைய நீங்களே பார்த்துக்க தெரிஞ்சுக்கணும். சும்மா வந்து இங்க உதவி கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, புரிஞ்சுதா அப்படின்னுட்டு ஹாசினி சொன்னது வெண்ணிலாக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. மனசுடைஞ்சு போனா வெண்ணிலா. ஆனா தங்கச்சியாச்சே, மறுபடியும் ஏதோ சொல்ல முடியாதுன்னு அமைதியா இருந்தா. அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல இந்த நிலைமையில.
என் மேல கோவம் இருக்குன்னு தெரியும் உனக்கு. ஆனா என் குழந்தைய பார்த்தாவது நீ இறக்கப்படுவேன்னு நினைச்சுதான் நான் இங்க வந்தேன். இன்னைக்கு நீ வாழற வாழ்க்கை நான் பிச்சை போட்டதுதான் தெரிஞ்சுக்கோ. அப்பா என்ன படிப்ப நிப்பாட்டி உன்னை படிக்க வச்சாரு. அந்த கஷ்டத்துல என்ன படிக்க விடாம நீதான் படிச்ச தெரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நீ வாழ்றது என்னாலதான். ஆனா நீ இப்படி இருக்கல. உனக்கு நான் இந்த மாதிரி பணக்கார வாழ்க்கை வாழ்றத பார்த்து ரொம்ப பொறாம நினைக்கிறேன். உன்னால தாங்கிக்க முடியல, அதனாலதான் நீ இந்த மாதிரி வந்து பேசுற. உன் கர்மா எப்படி இருக்குன்னா நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு? அங்க இருக்கிற வழிய பாரு, பங்களாக்குள்ள வரணும்லாம் நீ எல்லாம் ஆசைப்படாத, புரிஞ்சுதா? ஷே, முதல்ல இங்க இருந்து ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலாக்கு கோவம் தான் வந்தது. கோவமே தாங்க முடியல வெண்ணிலாக்கு, மனசொடைஞ்சு போயிட்டா. உன்ன மாதிரி ஆளுங்களை கடவுள் சும்மா விடுவாருன்னு நினைக்கிறியா? பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. நீ இப்போ செய்யற பாவம் உனக்கே வந்து சேருதா இல்லையான்னு பாரு. ஹே, என்ன நினைச்சிட்டு இருக்கா? என் வீட்டுக்கு வந்து என்னைய திட்டுறியா நீனா? அதனாலதான் நீ இந்த மாதிரி நிலைமையில இருக்க. அப்ப கூட திருந்த மாட்ட. முதல்ல இங்க இருந்து கிளம்புற வழிய பாருப்போ. என்னைய திட்டுறா வந்து என் வீட்டுக்கு? இங்க ஒரு நிமிஷம் கூட நிக்காத, கிளம்புறியா இல்லையா என் வீட்டுல இருந்து அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலாவும் ராஜேஷும் என்ன பண்றதுன்னு தெரியல. வெண்ணிலா தங்கச்சியே இப்படி நம்மள பண்ணிட்டாலேன்னு அழ ஆரம்பிச்சா. வருத்தத்தோட அழுதுகிட்டே அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து நடந்து போனாங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம அங்க இங்கன்னு இந்த வெள்ளத்துலயும் மழையிலயும் அவங்க நடந்து அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவங்களுக்கு ஒரு சின்ன வீடு ஒன்று இருந்தது. அந்த வீட்டில் போய் தங்கலான்னுட்டு ரெண்டு பேருமே நினைச்சாங்க. அந்த சின்ன குடிசை வீட்டில் போய் தங்குனாங்க ராஜேஷும் வெண்ணிலாவும். அவங்க கொஞ்சம் அந்த வீட்லயே செட்டிலாவும் ஆயிட்டாங்க. அப்படி அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு 3-4 நாட்கள் கழிச்சு ஒரு நதி கிட்ட 3 பேர் இருக்கிறத பார்த்தாங்க. அவங்கள பார்த்ததும் இவங்க ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
அது ஹாசினி தானே வெண்ணிலா?
ஆமாங்க, அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம் வாங்குங்க. அப்படி அவங்க 3 பேருமே சுய நினைவே இல்லாம மயக்கத்துல இருந்தாங்க. அவங்க 3 பேரையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு சேவைகளை செஞ்சா வெண்ணிலாவும் அவங்களோட கணவரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு முழிப்பு வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு நன்றி சொன்னாங்க. நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன், காயப்படுத்தியிருக்கேன் அக்கா. ஆனா நீ அதை எல்லாத்தையும் மனசுலயே வச்சுக்காம என்னையும் என் கணவரையும் என் நாத்தனாரையும் நீ காப்பாத்திருக்க. உனக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது, எவ்வளோ மன்னிப்பு உன்கிட்ட கேட்டாலும் பத்தாதுக்கா. ஆமாங்க, இந்த நன்றி எங்களால மறக்க முடியாது.
பயங்கரமா ஊருக்குள்ள வெள்ளம் வந்து எல்லார் வீடுமே இடிஞ்சு விழுந்துருச்சுங்க. நாங்களும் அப்படிதான் அங்க இருந்தோம். நதி கிட்ட கொண்டு வந்து இந்த வெள்ளம் எங்களை விட்டுடுச்சு போல. நல்ல வேளை நீங்க பார்த்து எங்களை காப்பாத்துனீங்க. இல்லைன்னா எங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்னே எங்களுக்கே தெரியாதுங்க. ஹாசினியும் உங்களை எவ்வளவு அவமானப்படுத்திருக்கால, மன்னிச்சிருங்க.
என்னோட பணக்கார திமிருனால நான் எவ்வளோ உன்னை காயப்படுத்தியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன். பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம அது மேலே கூட ஈவ இறக்கம் இல்லாமல் இருந்துட்டேன்க்கா. கடவுள் நான் பண்ண எல்லா தப்புக்கும் எனக்கு தண்டனை கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். என்னை மன்னிச்சிருக்கா. கண்டிப்பாக வர நாட்களில் உனக்கு ஒரு நல்ல சகோதரியா நான் இருப்பேன்னு நான் வாக்கு கொடுக்குறேன் அப்படின்னு ஹாசினி ரொம்ப வருத்தப்பட்டு வெண்ணிலா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா.
ஹாசினி, நீ என் தங்கச்சிடி. ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா தானே வளர்ந்தோம். நம்ம அதிர்ஷ்டசாலியாக தான் இருந்தோம். ஆனா நான் என் படிப்பே தியாகம் பண்ணி அப்பா உன்னை படிக்க வச்சாரு தெரியுமா? நீ படிச்ச, அதனால நல்ல இடத்து மாப்பிள்ளை கிடைச்சாரு. நல்ல வசதி வாய்ப்பா வாழ்ந்த. வசதி வாய்ப்பு வந்தோன்னே எங்க எல்லாரையும் மறந்துட்டியே. கூட பிறந்தவங்கள என்னைக்குமே கைவிட்டுடக்கூடாது. நான் அப்படி உன்னை என்னைக்கும் விட்டுட மாட்டேன் ஹாசினி. இனி என் தங்கச்சி, தங்கச்சி மட்டும் இல்லை, எனக்கு குழந்தை மாதிரி தான் நீயும். வா, பசியோட இருப்ப, வந்து சாப்பிடு. நீ எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டேன்னு தெரியும் அப்படின்னுட்டு வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொன்னா. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போனாங்க. மழை போற வரைக்கும் வெண்ணிலாவோட வீட்டிலே இருந்துட்டு அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய வீட்டுக்கு போய் தங்கினாங்க. அங்க எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தாங்க. சந்தோஷமா இருந்தாங்க.